வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு அருகிலுள்ள இன்னம்பூர் கிராமத்தில் அமைந்துள்ள எழுத்தறிநாதேஸ்வரர் கோயிலின் வரலாறு, கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை பற்றி அறிந்து கொள்வோம். கோயிலின் வரலாறு. இக்கோயில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமையானது. இது சோழர் கால கட்டிடக்கலையின் சிறந்த உதாரணமாகும். இங்கு பிரதான தெய்வமாக சிவபெருமான் எழுத்தறிநாதர் எனவும் அவரின் துணைவியராக நித்திய கல்யாணி மற்றும் சுகந்த குந்தலாம்பிகை அம்மன்கள் வழிபடப்படுகின்றனர். புராணக் கதைகள். ஒரு சமயம் கோயிலின் கணக்காளர் அரசருக்கு கணக்குகளை சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது. அவர் தேவையான கணக்குகளை தயாரிக்க முடியாமல் சிவபெருமானை பிரார்த்தித்தார். அப்போது சிவபெருமான் அவராகவே மாறி அரசருக்கு கணக்குகளை சமர்ப்பித்தார். இதை அறிந்த அரசர் கணக்காளரை பாராட்டினார். இதனால் சிவபெருமான் எழுத்தறிநாதர் என அழைக்கப்படத் தொடங்கினார். மேலும் இந்த கோயிலில் கஜபிருஷ்ட விமானம் உள்ளது. இது யானையின் பின்னை போன்ற வடிவத்தில் அமைந்துள்ளது. இது சிவபெருமானை யானை வழிபட்டதற்கான நினைவாக கருதப்படுகிறது. கட்டிடக்கலை. கோயிலில் 5 அடுக்குகளுடன் கூடிய ராஜகோபுரம் உள்ளது. கோயிலின் மைய கோபுரம் கிழக்கே நோக்கி உள்ளது. கருவறையில் சுயம்புலிங்கமாக எழுத்தறிநாதர் வீற்றிருக்கிறார். விநாயகர் மற்றும் முருகன் ஆகியோர் கருவறையின் இருபுறங்களிலும் உள்ளனர். நந்தி, கொடிமரம் மற்றும் பலிபீடம் ஆகியவை கருவறைக்கு எதிரே அமைந்துள்ளன. பூஜைகள் மற்றும் விழாக்கள். கோயிலில் தினமும் 4 நேரங்களில் பூஜைகள் நடைபெறுகின்றன. காலசந்தி காலை 8 மணி, உச்சிகாலம் காலை 11 மணி 30 நிமிடங்கள், சாயரட்சை மாலை 6 மணி, அர்த்தஜாமம் இரவு 8 மணி. முக்கிய விழாக்களில் மார்கழி திருவாதிரை, சித்திரை கொடாபிஷேகம் மற்றும் ஐப்பசி அன்னாபிஷேகம் குறிப்பிடத்தக்கவை. கோயிலின் அமைவிடம். இக்கோயில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் கும்பகோணம் திருப்புறம்பியம் சாலையில் காவிரி நதியின் வடகரையில் அமைந்துள்ளது. ஆன்மீக முக்கியத்துவம். இது தேவார பாடல் பெற்ற 275 சிவத்தலங்களில் ஒன்றாகும். திருஞானசம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோர் இக்கோயிலை பற்றி பாடல்கள் பாடியுள்ளனர். கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சிக்காக இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. நண்பர்களே, இன்னம்பூர் எழுத்தறிநாதேஸ்வரர் கோயிலின் வரலாறு, கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை பற்றி அறிந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இத்தகைய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.